Welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. Nilgiri மாவட்டத்தில் 60,000 ரூபா சம்பளத்தில் வேலைவாய்ப்பு வந்து இருக்குது. அது குறித்தான செய்தியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீலகிரி மாவட்டத்தில் செயல்படும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் இயங்கக்கூடிய நகர்ப்புற நல்வாழ்வு மையம் மற்றும் சித்தா ஆகிய இடங்களில் உள்ள காலி பணியிடங்களை ஒப்பந்த அடிப்படையில் நிரப்ப அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. மருத்துவ அதிகாரி பதவிக்கு எம்பிபிஎஸ் பட்டப்படிப்பு முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். மருத்துவ அதிகாரி யுனானி பதவிக்கு யுனானி பியூஎம்எஸ் படிப்பை முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பல் மருத்துவம் பிடிஎஸ் முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இடைநிலை சுகாதார வழக்குனர் பதவிக்கு நர்சிங் டிஜிஎன்எம் முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். சித்தா தெரபிஸ்ட் உதவியாளர் பதவிக்கு நர்சிங் தெரபிஸ்ட் டிப்ளமோ முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். எம்டிஎம் சுகாதார ஆய்வாளர் பதவிக்கு 12ஆம் வகுப்பு முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஆடியோலஜிஸ்ட் பேச்சு பயிற்சியாளர் பதவிக்கு செவி யுணர்வியல் மற்றும் பேச்சு மொழி நோயியல் பிரிவில் பட்டப்படிப்பு முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். புரோகிராம் உடன் நிர்வாகம் பதவிக்கு அதற்கான பட்டப்படிப்பு முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பல் டெக்னீஷியன் பதவிக்கு அதற்கான சான்றிதழ் படிப்பை வந்து முடிச்சிருக்கணும். ஆப்டோமெட்ரிஸ்ட் பதவிக்கு பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். சிறப்பு கல்வியாளர் பதவிக்கு அதற்கான பட்டப்படிப்பு, முதுகலை பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். தொழில் சிகிச்சையாளர் பதவிக்கு அதற்கான இளங்கலை, முதுகலை பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். டேட்டா மேனேஜர் பதவிக்கு பிஜிடிசிஏ, எம்சிஏ முடிச்சிருக்கணும். ஆடியோ மெட்ரிசியன் பதவிக்கு டிப்ளமோ முடிச்சிருக்கணும். சம்பளத்தை பொறுத்தளவில் இந்த பணியிடங்களுக்கு குறைஞ்சபட்சம் 15,000 முதல் அதிகப்படியாக வந்து 60,000 வரையும் சம்பளம் வந்து வழங்கப்படுது. மருத்துவர் பதவிக்கு 60,000 ரூபா, யுனானி மருத்துவர் பதவிக்கு 34,000 ரூபா, நர்ஸு பதவிக்கு 18,000 ரூபா, பல் மருத்துவர் பதவிக்கு 34,000 ரூபா வந்து சம்பளமாக வந்து வழங்கப்படும். தெரபிஸ்ட், சிறப்பு கல்வியாளர் உள்ளிட்ட பதவிக்கு 23,000 ரூபா சம்பளம் வழங்குறாங்க. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறவர்கள் வந்து nilgiris.nic.in இந்த வெப்சைட்டில் உள்ள விண்ணப்ப படிவத்தை நீங்கள் டவுன்லோட் செஞ்சு நிரப்பி, அதோடு சேர்த்து உங்களுடைய கல்வி சான்றிதழை இணைச்சு வந்து நீங்கள் வந்து நேரிலோ அல்லது விரைவு தபால் மூலமாகவோ வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் 27/6/2025க்குள்ளே மாலை 5 மணிக்குள்ளே நீங்கள் அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கான விண்ணப்ப முகவரி என்ன அப்படின்னா, மாவட்ட சுகாதார அலுவலர், 38, ஜெயில் ஹில் ரோடு, உதகமண்டலம் 64001. விண்ணப்பிக்க கடைசி நாள் 27/6/2025 மாலை 5 மணி வரை. வாய்ப்பும் விருப்பமும் உள்ளவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கங்க. நன்றி.